Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டி நகரில் நம்ம ஒரு சின்ன 10 ரூபாய் கடையை தான் பார்க்க போகிறோம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் எல்லாம் 10 ரூபாய்க்கே கொடுக்குறாங்க. இந்த கடை கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம ராமநாதன் தெருவுக்கு போகிறதுக்கு ஒரு 2 கடைக்கு முன்னாடி இருக்குது. நீங்கள் டி நகர் நம்ம பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்தோன்னா ராமநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு ஒரு போர்டு வச்சுருக்காங்க. அந்த போர்டு வச்சுருக்கிறதுக்கு 2 கடைக்கு முன்னாடி தான் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த இயரிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க 10 ரூபாய்க்கு. 20 ரூபாய்க்கும் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் ப்ரைஸே இவங்கள்ட்ட 30 ரூபாய் தான். இதில் எந்த கம்மல் எடுத்தாலுமே 10 ரூபாய் தான். இந்த கடை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கடை தான், ஒரு சின்ன வந்து ரோட்டோர கடை தான். ஆனால் இந்த கடையில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸும் இருக்குது. அழகழகான டிசைன்ஸ் இருக்குது. ரொம்ப கம்மி ப்ரைஸில் வச்சுருக்காங்க. இதில் பார்த்துட்டு இருக்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் 20 ரூபாய் அந்த ப்ரைஸில் தான் வச்சுருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இன்னும் இவங்கள்ட்ட இருக்குது. இந்த ஷாப்பில் நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த அக்கா எடுத்து வச்சுட்டு இருக்கும்போதே நான் வந்து போய் வீடியோக்கு கேட்டேன். ஓகே சொல்லிட்டாங்க. நான் நீங்கள் இப்போ எடுத்து அப்போ தான் வச்சுட்டே இருக்காங்க. அப்போவுமே பார்த்தீங்கன்னா 4-5 பேர் வந்து உடனே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க எடுத்து வைக்கும்போதே. ஏன்னா அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். நான் ஏற்கனவே வந்து இந்த கடை வீடியோ போட்டிருக்கேன். இந்த கடையில் என்னடா இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு தான் லாஸ்ட் டைம் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இயரிங்ஸ் எல்லாம் கம்மியாக இருந்துச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ஜிமிக்கி கம்மல் எல்லாமே பார்த்தீங்கன்னா 30 ரூபாய் சொல்கிறாங்க. மேலே இவங்க வச்சுருக்க இந்த கம்மல் எல்லாமே 30 ரூபாய் தான். அழகழகாக இருக்குது. டிசைன்ஸ் நிறைய அழகழகாக இருந்துச்சு. ஆனால் இது கடை வந்து பெரிய கடையெல்லாம் இல்லை, ரொம்ப சின்ன கடை தான். ஆனால் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க. குவாலிட்டியுமே நல்லா இருக்குது. நான் பர்சனலாக இவங்கள்ட்ட வந்து இயரிங்ஸ் ஒரு 5-6 இயரிங்ஸ் வாங்கியிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நீங்களும் டி நகர் போகிறீங்க அப்படின்னா இந்த அக்கா கடையில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அழகழகாக இருக்குது. இந்த அக்காவுக்கும் கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பை.